சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாளையொட்டி கும்பகோணத்தில் உள்ள தஞ்சை வடக்கு மாவட்ட திமுக அலுவலக வாயிலில் அலங்கரிக்கப்பட்ட டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜ்யசபா உறுப்பினருமான எஸ் கல்யாணசுந்தரம் தலைமையில் தொகுதி எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன், திருவிடைமருதூர் எம்எல்ஏவும் அரசு தலைமை கொறடாவுமான கோவி செழியன் ஆகியோர் முன்னிலையில் மலர்கள் தூவி மரியாதை செய்யப்பட்டது. இதில் மாநகர செயலாளர் தமிழழகன், மாவட்ட பொருளாளர் நடராஜன், ஒன்றிய செயலாளர்கள் சுதாகர், கணேசன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் செந்தில்குமார், வழக்கறிஞர் அணி பாஸ்கர், விளையாட்டு மேம்பாட்டு அணி பொறியாளர் சிவக்குமார், பொறியாளர் அணி ரகுபதி உள்ளிட்ட நகர, ஒன்றிய, மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
எதிராகவும் தொடர்ந்து போராடி ஒடுக்கப்பட்டவருடைய சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமத்துவ சமுதாய வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டும் உளமாற உறுதியேற்கிறேன்.